உங்கள் ஐஸ்வர்யா டெய்லர் பேரை. இன்னைக்கு வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம ஒரு சாதா ப்ளவுஸ் ஒன்று கட்டிங் பண்ணுறோம்னா, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த துணியை பார்த்துக்கோங்க. இது வந்து வெல்வெட்டு துணி, எக்ஸ்பெண்ட் ஆகுறது. நம்ம வந்து சாதாரணமாக இந்த ப்ளவுஸில் நம்ம எப்படி கரெக்டாக நம்ம தைக்கிறோம் பாருங்க. இழுக்க இழுக்க எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே இருக்க இந்த துணியை வந்து கரெக்டான அளவு நம்ம எப்படி கண்டுபிடிச்சி ப்ளவுஸ் கட்டிங் போடுறோம் அப்படிங்கிறத பாருங்க. இது கிராஸ் கட்டிங் கிடையாது, நேர் கட்டிங் தான். நேர் கட்டிங்கு கிராஸ் கட்டிங் மாதிரியே உங்களுக்கு ஒரு இடுப்பாக தைக்கலாம். அது எப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு லைனிங்கை ஃபுல்லாக அயன் பண்ணிக்காங்க. கீழே வந்து ஒரு கால் இன்ச்சு பட்டி தைக்கிறது பிடிச்சி தைக்கிறதுக்காக துணி விட்டுக்காங்க. அங்கே ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் கட்டிங்கை பார்த்துக்குவோம். நம்ம கட்டிங் ரொம்ப ஈஸியான மெத்தடாக சொல்லித்தரேன் உங்களுக்கு, பார்த்து பயனடைஞ்சுக்காங்க. ப்ளவுஸோட உயரத்தை பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு இருக்குது. நம்ம அதே 13 வச்சுக்கலாம். இது வந்து ரெடி அளவு. நீங்கள் ஷோல்டர் எந்த அளவு மேலே பிடிச்சிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு எக்ஸஸாக துணி விட்டுக்காங்க. நான் வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கிறேன். பேக் சைடு கழுத்து இறக்கம் அளவு ப்ளஸ் இதே இருக்கிற அளவு தான் கேட்டிருக்காங்க. இப்படி வச்சு பார்த்தீங்கன்னாக்கா 5.5 இருக்குது. அதே 5.5 நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். கழுத்தோட இறக்கம் எவ்வளோ வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 7.75 இன்ச்சு இருக்குது. நமக்கு இந்த ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் பாடி லூஸ் எப்படி பார்க்கணுங்கிறது வந்து நம்ம ப்ளவுஸ் கட்டிங் பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம பாடி லூஸ் அளவு எடுக்கிறதே கிடையாது. இடுப்பு மெஷர்மெண்ட் பண்ணி தான் நம்ம ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறோம். இங்க பாருங்க, 16 இருக்கு. அப்போ 16 16 33 இன்ச்சு இடுப்பு இருக்கு. அந்த 33 இப்படி எழுதிக்காங்க. ஓரளவு டக்குன்னு கணக்கு வராதவங்களுக்கு இந்த 16 இன்ச்சு இருக்குன்னாக்கா 33 பார்த்தீங்கன்னாக்கா 33ல பாதி வச்சுக்காங்க. பார்த்தீங்கன்னா 16 வரும். அந்த 16ல பாதி வச்சுக்காங்க, 8.25 வரும். அந்த 8.25 ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம் இடுப்புக்கு. நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி தான், அதே மெத்தடு தான். எக்ஸஸாக என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒரு 3.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. டோட்டல் பார்த்துக்கோங்க, 11 இன்ச்சு இருக்குது. அதே 11 நம்ம மேலே வச்சுக்கலாம். உள் பக்கமாக ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்காங்க.
இப்போ இந்த ப்ளவுஸோட சுற்றளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 10 இன்ச்சு இருக்குது. அப்போ 4 10 40 வருது. அந்த 40 என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு எல்லா ப்ளவுஸுக்குமே அப்படி தான் கணக்கு. இந்த 40ல் 4 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்காங்க. அப்போ 36 இன்ச்சு. இந்த ப்ளவுஸோட பாடி லூஸு 36 தான். இந்த 36 இன்ச்சுக்கு பாடி லூஸ்க்கு நம்ம கழுத்தோட அகலம் எவ்வளோ வைக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம 3 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். ஷோல்டரோட அளவு பார்த்தீங்கன்னாக்கா அளவு ப்ளவுஸில் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, 1.75 தான் இருக்குது. நம்ம அதே 1.75 மார்க் பண்ணிக்கலாம். நமக்கு தையலுக்கும் சேர்த்து ஒரு அரைஞ்சு விட்டுருங்க. ஆம்கோழி எப்போதும் சொல்கிறதோ அந்த 8.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம் நீங்கள். ஆம்கோல் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த 1.25 இன்ச்சு ரவுண்டு வச்சா போதும். இப்போ ஆம்கோல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். 36 இன்ச்சு பாடி லூஸுங்கிறப்ப நமக்கு ஒரு 8.5 இன்ச்சு இருந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்க, 8.25 இருக்குது. அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். பாருங்க, அளவு ப்ளவுஸில் 8.25 இருக்குது. நம்ம இப்போ கட்டிங் பண்ணிடலாம். கழுத்து நம்ம மார்க் பண்ணிருக்க இந்த 3 இன்ச்சுங்கிறது ரெடி அளவு தான். நம்ம பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு விட்டு உள் பக்கமாக நம்ம வெட்டிக்கலாம். இது பேக் சைடு டாட்டு. இவ்வளோதான் நமக்கு பேக் சைடு அளவு. பால் ஆம்கோலாக அளந்துருங்க. 8.25 கரெக்டாக இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கை வெட்டலாம். கை நீளம் பார்த்தீங்கன்னாக்கா 6.5 இன்ச்சு இருக்குது. நம்ம பிடிச்சி தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு விட்டு 7 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 6 இன்ச்சு கை நீளங்கிறப்ப நம்ம ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கலாம். பிடிச்சி தைக்கிறதுக்கு 7 இன்ச்சு, 3 இன்ச்சு கிராஸ் மார்க் பண்ணிக்கோங்க. 7 இன்ச்சுக்கு மேலே 7.5, 8, 8.25, 9, 3/4 வரைக்குமே இருந்தாலே நம்ம இந்த 3 இன்ச்சை நம்ம 3.5 மாற்றிக்கணும். பாருங்க, இதில் 8.25 இருந்துச்சு, 8.25 வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கையில் செலவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்காங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் அதை தெளிவுபடுத்தி சொல்லித்தரேன். இவ்வளோதான் கை. நம்ம ஃப்ரண்ட் வெட்டுறோம். ஆனால் இது வந்து கிராஸ் கட்டிங் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டாக வெட்டுறது. இப்போ இது மாதிரி சாதாரண ப்ளவுஸில் வந்து நமக்கு வந்து கிராஸ் கட்டிங் இல்லாமல் ஸ்ட்ரெயிட் கட்டிங் போடையில் அந்த ஃப்ரண்ட் கிராஸ் வந்து கிராஸ் கட்டிங் போட்ட மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இதில் சின்னதாக ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணும். ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிக்கலாம். நம்ம எப்போதும் மார்க் பண்ணுற மாதிரி தான். இதில் முக்கியமாக இன்னொன்று என்னென்னா, ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ப்ளவுஸோட உயரம் 13.5 இருக்குது, கிராஸும் 13.5 வைக்கிறீங்க, அப்போ அந்த பெல்ட்டு சின்னதாக வரும்னு. இல்லை, அப்படி இல்லை, கரெக்டாகவே நமக்கு 3 3.5 இன்ச்சு பெல்ட்டு வந்துடும். இருங்க, இந்த மார்க் பண்ணி நான் சொல்லிடுறேன் அதையும். 13.5 இன்ச்சு கிராஸ் ஒயரை வச்சுக்காங்க. இது மாதிரி சாதாரண ப்ளவுஸில் என்ன பண்ணிட்டீங்கன்னாக்கா ஒரு 3/4 இன்ச்சு இந்த பக்கத்துக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரை இன்ச்சு ஃப்ரண்ட்டில் கழிச்சிருவோம் அங்கிட்டு சேர்த்துட்டு.
இப்போ கரெக்டாக உங்களுக்கு சொல்லிருந்துருங்க. 13லேருந்து பார்த்தீங்கன்னா மேலே 2 இன்ச்சு வச்சுட்டு இங்கே பாருங்க, பட்டியோட உயரம் எவ்வளோ வருது, 3 இன்ச்சு வருதுங்களா? இதுதான் நம்மளோட மெஷர்மெண்ட்டு. அந்த 3 இன்ச்சு இந்த பக்கமும் இந்த சைடு மார்க் பண்ணிக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், கழுத்தோட அகலம் 3 இன்ச்சு இருக்குன்னு சொன்னால் 1 இன்ச்சு சேர்த்து 4 இன்ச்சாக வைங்கன்ட்டு இருந்திருப்பேன். இப்போ நமக்கு இங்கிட்ட 3/4 இன்ச்சு விடுறப்ப நம்ம கணக்கு வந்து என்னன்னா இந்த 3/4 இன்ச்சுலேருந்து தான் நம்ம 4 இன்ச்சு கணக்கு பார்க்கணும். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஃப்ரண்ட் கழுத்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். அளவு ப்ளவுஸில் 6 இன்ச்சு இருக்குது. நம்ம பிடிச்சி தைக்கிறதோட ஒரு 6.5 வச்சுக்கலாம். நமக்கு இந்த 3/4 இன்ச்சிலேருந்து இந்த இது ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுடலாம். இவ்வளோதான் ஃப்ரண்டோட அளவு. நம்ம கழுத்தை வெட்டிடலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாக்கா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இதை நம்ம சென்டர் பார்த்துட்டு எப்போதும் சொல்கிற அதே தான், ஒரு 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்காங்க. எல்லா ப்ளவுஸ்க்குமே ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க ஃப்ரண்ட் கிராஸ் உயரம் எவ்வளோ வைக்கணும்னு. நம்ம சொல்கிற கட்டிங் வந்து எல்லாருக்குமே செட் ஆகும். அந்த 3 இன்ச்சுங்கிறது கம்பல்சரியாக எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். இதில் சென்டர் பார்த்துக்காங்க. சென்டர் மார்க் பண்ணி அவ்வளோதான். இந்த அகலத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 மீடியமாக இருந்தாங்கன்னா 1.25 போடுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ராடாக இருந்தாங்கன்னு சொன்னாங்கனாக்கா 1.5 வச்சுக்காங்க. இவ்வளோதான். இப்போ அடுத்ததாக பட்டி வெட்டுறோம். இப்போ உங்களுக்கு சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பேக்கு ஃப்ரண்ட்டு வச்சுட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஒரு 3/4 இன்ச்சு தான் இருக்குது. இப்போ இந்த 3 இன்ச்சு நம்ம பட்டி எப்படி போங்கிறது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்படி டாட்டு பிடிச்சிடுறோம்.
டாட்டு பிடிச்சிடறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி டாட்டு பிடிச்சிடுறோம். நமக்கு இந்த டாட்டு பிடிக்கையில் எவ்வளோ தூரம் இப்போ மேலே ஏறி இருக்குன்னு பார்த்துருங்க. இப்போ நம்ம ஊசி தான் போட்டிருக்கோம் இதில், அதனால உங்களுக்கு அப்படி கரெக்டாக இல்லை. இப்போ பாருங்க, கரெக்டான இந்த கேப் வந்துடுதா? நம்ம வைக்கிற இந்த 3 இன்ச்சுக்கான கேப் வந்துடுது. இப்போ பாருங்க, இந்த ஊசியை நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னால் நமக்கு இப்படி வச்சு பார்க்கையில இந்த இடம் இந்த டாட்டு பிடிக்கல என்னன்னு கேட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதுக்கான தேவையான லூஸுக்கு அந்த துணி ஆட்டோமேட்டிக்காக மேலே ஏறிடும். அந்த கீழே என்ன இருக்கோ அந்த கேப்பை ஃபுல்லாக பண்ணுறதுக்காக தான் அந்த பட்டி. இப்போ நம்ம பெல்ட் வெட்டுறோம். கீழே அரை இன்ச்சுக்கு எப்போதும் ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுருங்க. பட்டியோட நீளம் நமக்கு எவ்வளவுங்கிறது இதுலேருந்து இந்த மார்க் வரைக்கும் பாருங்க, 2.75 இருக்கு. இந்த 2.75 பார்த்தீங்கன்னா 10.5 இருக்கு. இந்த 10.5 நம்ம மார்க் பண்ணிக்கலாம் ஸ்ட்ரெயிட்டாகவே. சைடு பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி 3 இன்ச்சு வந்துருச்சுங்களா. சைடு வந்து அதே 3 இன்ச்சு நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 3.5 மார்க் பண்ணிக்காங்க. இந்த கார்னர் ஏன் நம்ம வெட்டுறோங்கிறது வந்து நான் உங்களுக்கு ஒரு ஸ்டிச்சிங் வீடியோவில் நான் சொல்லித்தரேன், அது எதுக்காக நம்ம வெட்டுறோங்கிறத. நம்ம ஒரு சாதாரண ஒரு சிங்கிள் ப்ளவுஸு நேர்கட்டிங்கில் நம்ம வெட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரிஜினல் துணியை தூக்கி போட்டு நம்ம வெட்டுறோம். இதுதான் அந்த புடவைக்கான ப்ளவுஸு. இது மாதிரி ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எப்படிங்கிறத வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க அதில் போய் பார்த்துக்காங்க. நம்ம இப்போ துணி பத்தாத துணி இருந்தால் இந்த சின்ன பார்டர் இருக்கிற அளவுக்கு நம்ம ரெண்டு கையுமே நம்ம எடுத்துடலாம். அதுதான் அவங்களுக்கும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், நம்மளும் ஜாயிண்ட் இல்லாமல் தைக்கலாம்.
இவ்வளோதான். கையை நம்ம வெட்டியாச்சு. இப்போ நம்ம அடுத்து பேக் வெட்டுறோம், ஃப்ரண்ட் வெட்டுறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக ஃப்ரண்ட்டுக்கு வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட்டு, இதுவும் ஸ்ட்ரெயிட்டு தான். இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கணுங்கிறது வந்து அது ஒரு வீடியோ போடுறேன். இந்த மாதிரி துணி வந்து நமக்கு கரெக்டாக மிஷினில் வச்சு தைக்க முடியாது. அதை நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோங்கிறது ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு இதுலேயே சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆமாம்.